லோனார் ஏரி நீரின் நிறம் இளஞ்சிவப்பாக மாறிய மர்மம் பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. இந்தியாவிலேயே மகாராஷ்டிரா மாநிலத்தில் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள், கொங்கன் கடற்கரை போன்ற அழகிய இடங்களை வந்து பார்த்து ரசித்தவர்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய இடம்தான் லோனார் ஏரியாக இருக்கிறது. விண்கள் விழுந்து உருவான இந்த அதிசய ஏரியை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாமா வாங்க. பூமியில் உள்ள எரிமலை பாறைகளால் ஆன பகுதியில் விண்கள் விழுந்து உருவான ஏரியாகவும் அதனால் இந்த ஏரி சிறப்பு வாய்ந்ததாகவும் அதிசயம் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. சுமார் 52,000 ஆண்டுகளுக்கு முன்பு விண்வெளியில் இருந்து விழுந்த விண்கள் எரிமலை பாறைகளை வந்து தாக்கி, அதாவது 1.8 கிலோமீட்டர் அகலமும் 150 மீட்டர் ஆழமும் கொண்ட குழியை உருவாக்கியதாம். பிறகு மழைநீர் அந்த குழியில தேங்கி இன்றும் வந்து நாம காணக்கூடிய ஒரு லோனார் ஏரியாக வந்து உருவானது. சில ஆய்வுகளின் வந்து பார்த்தீங்கன்னா லோனார் ஏரி வந்து 5.76 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னே உருவானது என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஏரிக்கல்லில் வந்து வேதியியல் அமைப்பாலும் அது தாக்கியதால் ஏற்பட்ட மாற்றத்தாலும் இந்த ஏரி அதிக உப்பு மற்றதும் காரத்தன்மை கொண்ட ஏரியாக இருக்கிறது. இந்த அசாதாரண காரணத்தால் தான் மிகவும் மோசமான சூழ்நிலையில கூட தாக்குப்பிடித்து உயிர் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள் இங்கு காணப்படுகிறதா. காரம் அதிகம் உள்ள நீரில் வளரக்கூடிய பாசி, பாக்டீரியா மற்றது இதர உயிரினங்கள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த ஏரி மண்ணில் வந்து காணப்படும் சில கனிமங்கள் அப்போலோ விண்வெளி பயணத்தின் போது கொண்டு வரப்பட்ட கனிமங்களுடன் ஒத்துப்போவதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2020ஆம் ஆண்டு தான் அதிசயமாக இந்த லோனார் ஏரியின் நீரின் நிறம் வந்து இளம் சிவப்பாக மாறியது. இது பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாலும் பலருக்கு வந்து பயத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். அதாவது பிறகு வந்து நடத்தப்பட்ட ஆய்வின் மூலம் தெரிய வந்தது என்னன்னு சொன்னால், உப்புத்தன்மை நிறைந்த நீரில் வந்து சில வகை பாசிகள் அதிகமான காரணத்தால் தான் இவ்வாறு மாறியதாக சொல்லப்படுகிறது. இந்த லோனார் ஏரியில வந்து 160க்கும் மேற்பட்ட பறவைகள், 12 பாலூட்டி உயிரினம், 46 வகை ஊர்வன இனங்கள் வாழ்கிறது. 2020ஆம் ஆண்டு தான் வந்து லோனார் ஏரி வந்து ராம்சர் சதுப்பு நிலமாக அறிவிக்கப்பட்டது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஏரி நிறை சவாலான சுற்றுப்புற சூழ்நிலை பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறது. சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பு, கழிவு நீர் பிரச்சனை ஏரியின் இயற்கையான அமைப்பை பாதிக்கும் நிலையில இருக்கிறது. இதை பார்க்க வேண்டியது மக்களாகிய நம்மளுடைய முக்கிய பொறுப்பாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.